சென்னை சில்க்ஸ் பட்டு புடவை.
சாமி வெட்டி மாடு ஒதுங்கிக்கோ, பிடிச்சுக்கோ, இல்லாடி ஒதுங்கிக்கோ. டேய் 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 257 257 எரியக்கூடாது. பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. ஆகா சூப்பர் சூப்பரா. தொட்டப்பாரு, ஏ தொட்டப்பாரு சார், தொட்டப்பாரு, ஏ தொட்டப்பாருப்பா, தொட்டப்பாருப்பா, ஏ தொட்டப்பாரு,
சிறந்த மாடை நோட் பண்ணிங்க. இந்த மாடு சிறந்த மாடு, இந்த மாடு சிறந்த மாடு.
ஏ தொட்டு, ஏய் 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 தூக்கு தூக்குடா.
இந்த
ஏ கட்டா உருளா, கட்டா குத்தும்டா, கட்டாத கட்டாத, கட்ட நகராது, நகர்த்த உண்டுங்க. அவன் இருப்பா, ஏய் அவன் இருப்பா, நகராது, சும்மா இரு. கட்டா நலுங்க. செக்ஷன் 108 வாங்க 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 வாங்க, 108 வாங்க. மாடு பிடி மாடு இல்ல, ஏய் மாடு பிடி மாடு இல்ல, மாடு பிடி மாடு இல்ல, இரு, மாடு பிடி மாடு இல்ல.
மாடு மாடு பிடி மாடு.
உற்று ஒரு ஏய் விட்டாடு குத்த, விட்டாடு குத்த, பிடிக்கட்டும், இங்க இருந்து பிடிக்கட்டும், இங்க இருந்து பிடிக்கட்டும். இரு, மூணு சுத்து, மூணு சுத்து, மூணு சுத்து, மூணு சுத்தட்ட, மூணு சுத்து நிக்கட்டு, யாருக்கு போட்டு விட்டா குத்த, மூணு சுத்து, மூணு சுத்து சுத்தணும்பா. ஏ உடு உடு உடு, மாடு பிடி மாடுல விட்டு, ஏ மாடு பிடி மாடுல விட்டு, மாடு பிடி மாடுல விட்டு, மாடு பிடி மாடுல விட்டு, மாடு பிடி மாடுல விட்டு. தப்பு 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 செய்யாத, தப்பு செய்யாத, தப்பு செய்யாத. சூப்பர் மாடு பாபா, மாட்டுக்கார தப்பு செய்யாத, கரெக்டா பிடி. இந்தப்பா ஒன்றிய சேல சாமியார் வெட்டி மாடுக்கு ஒன்றிய சேல 2000 ரூபாய் கொடுக்குறப்பா, மாட்டுக்கார வாங்கிக்கப்பா. சூப்பர் மாடுப்பா. இந்தப்பா இந்தப்பா 2000 ரூபாய் பிரைஸ் இருக்கப்பா. ஒன்றிய சேல ரவிச்சந்திரன் 2000 பிரைஸ் இருக்குப்பா.
ஒன்றிய செயலர் ரவிச்சந்திரன் அவர்கள் 2000 ரூபாய் பரிசு. இந்த பித்தாள் அண்டா பேக்கு எல்லாம் வாங்கிட்டு போ.
ஏ மாடு கழட்டானே கழட்டானே, மாட்டை எழுத்து போ, சாமியார் வீடு எழுத்து போப்பா. ஏ.
பிஞ்சி பையன் எதுக்க மஞ்சாதவன் மட்டை செஞ்சு செஞ்சு மனசு கல்லானவன். சொந்த பந்தம் எதுவும் பார்க்காதவன் வச்சு கொட்ட கூட ஆளு இல்லாதவன் உவங்கார ஓரத்தில குப்பை கொட்டுவாய் இவன் கூட்டாளிக்கு ஒண்ணு.
அந்த பைக்கு பிடிச்சா பைக்கு பிடிச்சுக்கோ, பிடிச்சா பைக்கு பாலமுருகன் வழங்க ஒரு பைக்கு பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்க, ஆம்பளை பிடிச்சுக்க, ஆம்பளை பிடிச்சுக்க, ஆம்பளை பிடிச்சுக்க, ஆம்பளை பிடிச்சுக்க. பைக்கு தமிழ்நாட்டு வழங்க பாலமுருகன் பைக்கு, பாலமுருகன் வழங்க ஒரு பைக்கு பிடிச்சுக்க. தமிழ் வச்சு பாருங்க, பிடிச்சுக்க, பிடிச்சுக்க பைக்கு. ஆம்பளை பிடிச்சுக்க, பிடிச்சுக்க, ஆம்பளை பிடிச்சுக்க, ஆம்பளை பிடிச்சுக்க பைக்கு. பாலமுருகன் ஏபிசி மலர் ஒரு பைக்கு. ஏ மாடுகாரே, ஏ மாடுகாரே, ஏ மாடுகாரே, ஏ மாடுகாரே. மாடு மாடு மாடு, மாடு மாடு, மாடு.
இந்த சாம்பிராணி அருமை கருமசாமி சாம்பிராணி விட்டு அமைச்சர்.
ஒரு பைக்கு மாடு பிடி மாடு. 189.
மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது, மாடு. மாட்டை இழு, மாட்டை இழுத்து, மாட்டை இழு, மாட்டை இழு. என்ன நீ? அருமை அருமை அருமை. மாமாட்டு மாமாட்டி கருப்புசாமி பாட்டி, கருப்புசாமி மாட்டுக்கு சிறப்பு பரிசு. பார்த்து பார்த்து மாடு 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 மாடு. என்னடா வேணும் அறிவிப்பாங்க? சரி, இல்லையா?
ஒரு வீரமாடு, ஒரு அண்டா, ஒரு வெள்ளிக்காசு, ஒரு சுத்தனா கொடுக்குற 5 பைசா.
நல்ல மாடு, நல்ல வீரர் வீரர் வீரர். போருங்க போருங்க, அப்படிதான் சொல்ல முடியாது. மாடு அரசாங்கம் தான் சொல்லிடுவான். கொஞ்சம் மாட்டுக்காரன் சாதனை செய்யலாம். ஐயா யாரு தொந்தரவு பண்ணாங்க? யாரு அருமையானபடி, அருமையான மாடு, அருமையானபடி மாடு புடி மாடு. அந்த விடுவாப்பா. ஏய் ஏய், ஏன்னா உட்காந்து அந்த கதவை வச்சிருக்காங்க மரத்தை உட்காந்து. டேய், ஆனா யாரும் வரல. சரி சரி ஏப்பா, அந்த பரிசு வந்து கொஞ்சம் பொறுங்க, தப்பு தப்பா சொல்லக்கூடாது, தப்பு சொல்றேன். அந்த வீரனுக்கு பரிசை கொடுங்க. மாடு புடி மாடு, மாட்டோட வீரத்தை பாராட்டி அதுக்கு பரிசு கொடுங்க, அதுக்கு ஒரு பரிசு கொடுங்க. மாட்டோட வீரத்தை பாராட்டி எப்படி கிளம்புறாங்க வச்சா சொக்கா. ஆஹா, ஏய், அது மாட்டுக்கார ஆளுப்பா, மாடு பிடிச்சேன். ஏய், மாடு பிடிச்ச அப்படியே வரா, அப்படியே வர. ஏய், அவனை இறக்கி விடுங்க, அவங்க லூசு விட்டுட்டாரா? ஏய், முடிஞ்ச 50 வந்து தம்பி. ஏய், பரிசு வாங்க வரவே இல்லையா நீ?
மாட்டுக்கார
வரவே இல்லையா நீ?
மாட்டுக்கார ஒதுக்கிக்கப்பா. மாட்டுக்கார எங்கப்பா?
மாடு இறக்கி விடுங்கப்பா.
மாட்டுக்கார போட்டா இருக்காரு. வாயா கையில போடு.
ஏப்பா, ஏய், மாடு சூப்பர் மாடு, நல்ல சிறப்பான பரிசு கொடு.
தம்பி வாயா.
ரெண்டா வெள்ளிக்காசு மாடு கொடுத்து விடுங்க.
கூப்பிடுறாங்க.
மாட்டுக்காரருக்கு அண்டா வெள்ளிக்காசு போட்டு விடு.
மாட்டுக்கார தம்பி இங்க வாப்பா.
மாட்டுக்காரருக்கு ஒரு அண்டா வெள்ளிக்காசு போடுங்க.
வா வா, கையில தட்டு.
மாடு சூப்பர்டா.
சூப்பர். கூட்டி போயா. அவ்வளவுதான்.
மாடு புளியட்டாலும் வீரம் கேட்டா, மாடு புளியண்டா, புளியாரு சிங்கம்.
ஆமா, அருமையான மாடு. ஆமா, ரைட்.
அடுத்த மாட்டுக்காரருக்கு ஒரு அண்டா ஒரு வெள்ளிக்காசு கொடுத்துருங்க. புளியாருக்கு.
படத்தாரா தம்பட்டம் தட்டட்டும் கொட்டட்டும் நானாட, பேசாதிக்கட்டும் சொக்கட்டும் நிக்கட்டும் பூவாராம் போடத்தான். பாரு முன்னாலும் பின்னாலும் என்னாலும் வாலாட, யாரும் வம்புக்கும் தும்புக்கும் எங்க.